Pandian store next week new promo. குமாரை படுத்தி எடுக்கிறதுனால வீட்டில் வந்து குமார் ரொம்பவே டென்ஷனாக இருந்துகிட்ருக்காங்க. உடனே அவங்களுடைய அப்பா சக்தி வேல்கிட்ட, அப்பா அந்த அரசியை ஏதாச்சும் பண்ணணும்ப்பா, எனக்கு ஏதாச்சும் நீங்கள் ஒரு பிளான் சொல்லுங்கன்றாங்க. டேய் என்ன சொன்னாலையும் நீ வந்து அவளை அடக்க போகிறதில்ல, சும்மா தேவையில்லாத என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காதடா, எதுவாக இருந்தாலும் உனக்குன்னு மூளை இருக்குல்ல, நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுடா அப்படின்ட்டு கோவமாக திட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ குமார் இருந்துட்டு என்ன பண்ணுறது, இவளை ஏதாச்சும் பண்ணணுன்றாங்க. இந்த முகத்தை வச்சுட்டு தானே இந்த மாதிரி எல்லாம் நம்மளை பண்ணிட்டு இருக்கா, இந்த முகமே ஒன்றும் இல்லாத பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு குமார் முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. குமார் என்ன பண்றாங்கன்னா அவரோட முகத்தவே வந்து நம்ம அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்முடைய அரசி நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. தூங்குற நேரமா பார்த்து இதை இவளுடைய முகத்துல நம்ம ஊத்திட்டோம்னா அவளுடைய முகமே வந்து அழுகி போயிடும்ல அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து குமார் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிளான் பண்ணி குமாரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எடுத்துட்டு போறாங்க. கிட்ட ஊற்றவும் அப்போ அரசி அதை பிடிச்சிடுறாங்க. அப்போ பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன மச்சான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த முகத்தை இப்படி அழிச்சிடலான்னு பார்த்தீங்களா, நீங்கள் என்ன நினைச்சாலும் என்னை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. இதை ஊற்றி என்னுடைய முகம்லாம் வெந்து போய் நான் அசிங்கமாக இருப்பேன் பார்க்கறதுக்கு, எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் தானே நினச்சிங்க. இங்கே பாருங்க, என்னை தொடக்கூட உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லைன்றாங்க. தொடக்கூட விட மாட்டேன் இந்த அரசி, ஒழுங்கா எப்படி நடந்துக்குமோ அப்படி நடந்துக்கோங்கன்ட்டு குமாரை கண்டிச்சுட்டு போகிறாங்க. குமார் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. இந்த அரசியை நம்மளால ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ட்டு பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. Thank you.